Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சசிகலாவின் கணவர் நடராஜன் திடீர் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவருடைய மனைவி சசிகலா பரோல் கேட்டு மனு அனுப்பியுள்ளார். ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக 4 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் சசிகலாவின் கணவரான நடராஜன் கடந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே அவ்வப்போது உடல்நலக்குன்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அப்போது அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் செயல்படாமல் இருப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து தஞ்சாவூரைச் சேர்ந்த இளைஞரின் உறுப்புகள் பொருத்தப்பட்டதால் அவர் உடல்நிலை தேறி வந்தது. இதன் காரணமாக அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் வந்த அவருக்கு கடந்த சில தினங்களாகவே மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீர் நெஞ்சுவலி காரணமாக நடராஜன் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பெங்களூரு சிறையில் உள்ள அவருடைய மனைவி சசிகலா கணவரை காண பரோல் கேட்டு சிறை நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளார். அவரது பரோல் மனு இன்னும் சில மணி நேரங்களில் ஏற்கப்படும் என்று கூறப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.